ranipet மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் புதிய அங்காடி மையத்தினை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். ranipet மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் ஆகியவை சார்பில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் இயற்கையாக உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறி அங்காடி விற்பனை மையம் திறக்கும் விழா மாவட்ட வேளாண் வணிகத்துறை இணை இயக்குனர் சீனிராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு விற்பனை மையத்தை துவக்கி வைத்து முதல் விற்பனையை அவர் துவக்கி வைத்தார். இந்த விற்பனை மையத்தினால் ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் வேலை முடித்துவிட்டு பொருட்களை வாங்கிச் செல்லும் வகையில் இந்த மையத்தில் பல்வேறு பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் விற்பனைக்கு வரக்கூடிய பொருட்கள் என்ன என்று தெரிந்து கொள்ளும் வகையில் பொருட்களுக்கான தேவை குறித்தும் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கவும் வாட்ஸ்அப் ஸ்கேன் உள்ளிட்டவை வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.